அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுது என் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் லண்டனில் 6:31. 25ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025. மற்றொரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் செய்திகளுடன் வருபவர்கள் செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நகுலவதி திலை தேவன் அவர்கள். நேற்றைய பொழுது, அதாவது 24 நவம்பருக்கான செய்திகளுடன், திங்கள் பொழுதுக்கான செய்திகளுடன் வருகின்றார் முதலில் நகுலபதி திலதேவன் அவர்கள். அவர் வருவதற்கு முன்னாடி இன்றைய நாள் செய்திகளுடன் வரும் செல்வி நித்யானந்தன் அவர்களை அன்போடு வரவழைத்துக் கொள்கின்றோம். இருவருக்கும் வணக்கம், வாருங்கள். வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே, ஓடி வாங்கோ.
உற்சாகமான இரவு வணக்கம்.
இரவு வணக்கம்.
சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். எமக்காக மரணித்த போராளிகளையும் நினைவில் சுமந்தபடி வணக்கம். யாழ்ப்பாணத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக 86 குடும்பங்களைச் சேர்ந்த 297 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. திருகோணமலையில் பௌத்த தேரர்களுக்கு நடந்த வேண்டத்தகாத செயற்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதற்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கையில் இன்று முதல் பயணிகள் பேருந்துகளில் பயணிக்கும் போது பயணச்சீட்டுகளை கொள்வன செய்வதற்கு வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி வழங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது. அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்வதற்கான உத்தரவு மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ICCPR சட்டத்தின் கீழ் சட்டத்தரணி தனுக ரஞ்சன கமந்தகமக அன்று செய்த முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கூட்டணிக்காக நடிகர் விஜயுடன் பேச்சு நடத்த ஏதுவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சென்னையை அடுத்த பனையூர் அருகில் இருக்கும் நட்சத்திர விடுதியொன்றில் தங்க வைத்த பாரதிய ஜனதாவினர் திட்டமிட்டுள்ளனர். கணக்கெடுப்பு படிவம் பதிவேற்றப்பட்ட வாக்காளர்களின் விவரங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தில் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்காக திட்டமிடப்பட்டிருந்த இந்தியாவுக்கான பயணத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் ஒத்திவைத்துள்ளார். சுவிட்சர்லாந்து ஜெனீவா மாகாணத்தில் பொருட்களை டெலிவரி செய்ய ட்ரோன்களை பயன்படுத்துவதற்கு தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஜெர்மன் நகரம் ஒன்றில் 300 கிலோ எடை கொண்ட தேவாலய மணியொன்றை திருடர்கள் திருடி சென்றுள்ள சம்பவம் நடைபெற்றிருப்பதாக தெரிய வந்துள்ளது. கனடாவில் குடியுரிமை சட்ட சீர்திருத்த மசோதாவுக்கு ஒப்புதல் கிடைத்துள்ளது. அடுத்து இந்திய வம்சாவளி குடும்பத்தை அதிக பலம் கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஒட்டுமொத்தமாக சரணடைய விரும்புவதாக நாடு முழுவதும் உள்ள மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் மகாராஷ்டிராவில் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அரசு வழங்கும் மறுவாழ்வு ஏற்படுவதாக கூறியுள்ள அவர்கள் சரணடைய அடுத்த மாதம் மாசி 15 வரை அவகாசம் வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அமெரிக்க செயற்கைக்கோளை வணிக ரீதியில் அடுத்த மாதம் இஸ்ரேல் விண்ணில் செலுத்த உள்ளதாக அந்த அமைப்பின் தலைவர் நாராயணன் கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் உள்ள இந்திய மருத்துவ சிகிச்சை பெறும் வகையில் விசா சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாக ஆப்கான் அமைச்சர் அல்காஜ் நூருதீன் அஜிஜி கூறியுள்ளார். பிரான்ஸ் பொண்டி பகுதியில் வசித்து வந்த வவுனியாவை சேர்ந்த 39 வயது ஆணும் 36 வயது பெண்ணும் அரச சலுகைகள் பெறுவதற்காக கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. சட்டபூர்வமாக திருமணம் முடித்த இவர்கள் அரசாங்கத்திடம் இருந்து கிடைக்கும் தனிநபர் பெற்றோருக்கான உதவித்தொகையை பெறுவதற்காக போலியாக விவாகரத்து செய்து இருந்தது தெரிய வந்திருந்தது. 1998 லயனஸ் ஜோஸ்பின் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட கிறிஸ்துமஸ் போனஸ் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை தொடர்ந்து வழங்கப்படுகின்றது. இந்த ஆண்டு இது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 2.2 மில்லியனுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு தானாகவே வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு எத்தியோப்பியாவில் இந்நாட்டின் அபர் மாகாணத்தில் கேலி கும்பி என்ற எரிமலை உள்ளது.
எரித்திரியா நாட்டின் எல்லை அருகே இந்த எரிமலை அமைந்திருக்கிறது. இதனிடையே கேலி குப்பி எரிமலை கடந்த 10,000 ஆண்டுகளாக எந்தவித வெடிப்புமின்றி அமைதியாக இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இது வெடித்து சிதறி இருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்டில் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலம் அயர்லாந்து வீரர் ஆண்டி மெக்பிரின் சாதனை பட்டியலில் இணைந்துள்ளார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்டில் படுதோல்வியடைந்து அதிர்ச்சியாக இருந்தது என இங்கிலாந்து அணி தலைவர் பென் ஸ்டோக்ஸ் தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவுக்கு இன்றைய தினம் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் அவரது தந்தை மாரடைப்பு ஏற்பட்டது சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீராங்கனையான ஸ்மிருதி மந்தனாவுக்கு இசையமைப்பாளர் பலாஷ் முச்சலுக்கும் இன்று திருமணம் நடைபெற இருந்தது தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. மகளிர் கபடி உலக கோப்பையை வென்றதன் மூலம் இந்திய மகளிர் அணி ஒரே மாதத்தில் 3 உலக கோப்பையை வென்று சாதனை படைத்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு செய்தி வாரம் 630 இடம்பெற்றிருந்தது. செய்திகள் வாரம்.
இனிய மாலை வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 241உடன் நவுலவதை தில்லை தேவன்.
செல்ல தேவன் அவர்கள் வணக்கம். வாங்குவோம்.
லண்டன் டென்மார்க் செய்திகள். லண்டன் செய்திகள். சென்ற வாரம் இங்கிலாந்தில் புயல் கிளாடியா அம்பர் வானிலை எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு தினங்களில் பல வீதிகள் மூடப்பட்டிருந்தன. பல வீதிகளில் வெள்ளம் நிறைந்தபடியினால் அதனால் M5 வடக்கு நோக்கி செல்லும் வேக கட்டுப்பாட்டுடன் 50 மைல் வேகத்தில் கட்டுப்பாடு ஓடுபாதைகள் மூடியிருந்தன. மேற்கு பாதையில் வெள்ளம் இருந்ததினால் லண்டன் பெரிண்டன், பிரிஸ்டல், தென்மேற்கு தெற்கு வேல்ஸ் செல்லும் இடையே இருந்த தொடருந்துகள் ஓடாமல் இருந்தது. அதே போல பல பாதைகள் மூடப்பட்டிருந்தனாலும் கடுமையான தாமதங்களும் ஏற்பட்டது வெள்ளி சனி அன்று. மேலும் லண்டனில் சுற்றுலா பயணிகளின் கடவுச்சீட்டுகளை பரிசோதிக்கும் சீனா. சீனாவின் பாதுகாப்பு அதிகாரிகள் லண்டனில் அமைந்துள்ள பண்டைய பிரித்தானிய பாரம்பரிய தளம் ஒன்றை பார்வையிடுபவர்களின் கடவுச்சீட்டுகளை பரிசோதிக்க சீனா அரசு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்ட சம்பவத்தை ஒட்டி அதிர்வலைகள் ஏற்படுத்தி உள்ளது.
புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவுக்கு வந்து இருப்பவர்கள் அவர்களுடைய சொத்துக்கள், சில சொத்துக்கள் இருக்கிறதை அதை அதாவது உள்துறை அலுவலகம் அதனை எடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறது. பிரித்தானியாவின் திட்டத்தின்படி தங்கும் இடங்களுக்கான செலவுகள் அவர்களுக்கு அதுக்கான செலவுகளுக்காக திருமண மோதிரத்தை தவிர்த்து மற்ற நகைகள், விலை உயர்ந்த கை கடிகாரங்கள், வாகனங்கள், நெக்லஸ் இவை எல்லாத்தையும் உள்துறை அலுவலகங்கள் எடுக்கிறதுக்கு முழு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. விசா இல்லாமல் இந்தியாவுக்குள் 2 பேர், இந்திய வம்சாவளியான பிரித்தானிய பெண் ஒருவர் மருத்துவர், அவருடன் இன்னும் ஒரு மருத்துவரும் சேர்ந்து இந்தியாவுக்குள் செல்லும் போது அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு சார்பின் மருத்துவ முகாம் ஒன்றுக்கு சென்றிருந்த, நேபாளத்துக்கு சென்றிருந்த நால்வரில் இருவர் அவர்களுக்கு தெரியாமல் இருவர் இந்தியாவுக்குள் நுழைந்த போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் டென்மார்க்கின் கடுமையான குடியேற்ற சட்டங்கள் குற்றங்களை குறைத்துள்ளதாக லாஸ் லோகோ ராஸ்முசன் அவர்கள் கூறுகின்றார். அவர் டென்மார்க்கில் இடம்பெயர்ந்த தலைவர் ஐரோப்பியாவுக்கான வரைபடத்தை உருவாக்கியிருக்கிறார். இதனால் ஒருங்கிணைப்பை மேம்படுத்தியும் உள்ளது, தீவிர வலதுசாரிகளுக்கு தடுக்கவும் உதவியுள்ளதாக அவர் தெரிவிக்கிறார். டென்மார்க்கின் ஜோசப்பின் புதிய மற்றும் உற்சாகமான அத்தியாயம் அவருக்கு தொடங்கி உள்ளது. அதாவது டென்மார்க்கின் இளவரசர் பெரடிக் ராணி மேரியின் மகள் ஜோசப்பின் இப்போது உறைவிட பாடசாலை, அதாவது விடுதியில் சென்று படிப்பதற்கு தேர்வு எடுத்திருக்கிறார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதனால் அவர் குடும்பத்தையும் கொப்பன்காவனையும் விட்டு வெளியேறி சுதந்திரத்தை நோக்கி தனது முதல் படிகளை எடுத்துள்ளார். புதிய விடுதி பாடசாலையில் உணவு முறை, புதிய வகுப்புகள் மற்றும் விளையாட்டு இவையெல்லாம் புதிய வாழ்க்கையும் புதிய அத்தியாயத்தை தொடங்க இருக்கிறது.
மேலும் டென்மார்க்கில் 48 வயதுடைய பேங்க் அண்ட் ஓல்சன் என்பவர் 1925ஆம் ஆண்டு அவரால் தொடங்கப்பட்ட நிறுவனம் ஒன்று இப்போது 100 வருடங்களை கடந்து சாதனை படைத்திருக்கிறது. BNO என்று சுருங்க சொல்லுவார்கள். அந்த தொழிற்சாலை புகழ்பெற்ற ஒரு தொழிற்சாலையாகும். அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். பல பல நிறுவனங்கள் வெவ்வேறு இடங்களில் இருக்கின்றன. ஐரோப்பா முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தில் அன்று முதல் தொலைக்காட்சி ஒளி ஒலி சாதனங்களையும் தொலைக்காட்சி அதாவது ரேடியோ இது சம்பந்தமான வானொலிகள் சம்பந்தமான பொருட்களை அங்கு உற்பத்தி செய்வது ஒரு சிறந்த பணியகமாகவும் புகழ்பெற்ற நிறுவனம், பொருட்களின் புகழ்பெற்ற தன்மையும் இது 100 வருடங்களை கடந்து நேற்றைய தினம் 17/11/25 ஆண்டு 100 வருடத்தை தொட்டிருக்கிறது. இதனால் இது பலரின் வாழ்த்துக்களை பெற்ற வண்ணம் இருக்கிறது. ஸ்டோவர்ட் டில்லூக்க BO என்றால் நூற்றாண்டு விழாவை தொட்டிருக்கும் தொழிற்சாலைக்கு நானும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நானும் இந்த நிறுவனத்தில் சிறிது காலம் பணியாற்றியதையும் சந்தோஷமாக கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உற்சாகமான இரவு வணக்கம்.
நன்றி, வணக்கம். நகுலவத்தில் தமிழர்கள் செய்தி அது கடந்த வார செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. சரி, இன்றைய நாளுக்கான செய்திகள் இங்கே பார்க்கின்றேன். ஆம், சரி. நகுலவத்தில் தமிழர்கள் செய்தி அது கடந்த வாரம் வந்திருந்த செய்தியாக இடம்பெற்றிருந்தது. இன்றைய பொழுது இன்றைய நாளுக்கான செய்திகள் வரவில்லை, வந்தால் நாளை இணைத்துக் கொள்கின்றேன். நன்றி. இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் தனது 630வது வார செய்திகளுடன் இணைந்திருந்தார். நன்றியை கூறியபடி நகுலவதி திலத்தவன் அவர்கள் கடந்த வார செய்திகள் இணைந்திருந்தார். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். நன்றி.